பக்தர்களை ஒன்றாக்கி வைத்திருத்தல். ரொம்ப அழகா இங்க அர்ஜுனன் சொல்றான், தேவா இறைவா, உங்களுடைய ஆச்சரியமான சக்தியை பார்த்து நான் மகிழ்கின்றேன், ஆனால் என் மனம் நடுநடுங்குகின்றது. அதனால் இனிமையான சாதாரண வடிவத்தில் எனக்கு அருள் புரியுங்கள். இந்த பெரிய ஆன்ம அனுபவம் நடக்கும்போது எல்லாருக்குமே இது நடக்கும். என்னுடைய வாழ்க்கையிலேயே அந்த முதல்ல அந்த ஞான அனுபவம் 12 வயதுல நடந்த போது மிகப்பெரிய ஆனந்தம், உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்த ஜுரம். ஆனா என்ன, இன்னொரு கார்னர்ல கொஞ்சம் பயம், நம்மளை பேய் ஏதாவது பிடிச்சிருச்சா, ஏன்னா நமக்கு புரியாத உணர்வா இருக்கே. அது இந்த காதல் வயப்பட்ட மாதிரி. காதல், இந்த சின்ன பசங்க சில நேரத்தில் காதல் வயப்பட்டுருவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த காதலனையோ அந்த காதலியையோ பார்க்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தம். ஆனா இன்னொரு பக்கம் நமக்கு தெரியாத வேலையில நாம இறங்குறமே, ஏதாவது பிரச்சனையில மாட்டிப்போமோன்னு பயம். அந்த மாதிரிதான் இந்த முதல் ஆன்ம அனுபவம் நடக்கும் பொழுது ஒரு பெரிய ஆனந்த ஜுரம் உள்ள. ஆனா என்ன, ஐயோ நம்ம தெரியாத எல்லைக்குள்ள நாம நுழைஞ்சிட்டு இருக்கோமே, நம்ம இது என்ன ஆகும், என்ன சரியா தப்பா அப்படின்னு புரியாத ஒரு இனம் புரியாத பயம். இப்பதான் என்னை வளர்த்து வந்த ஒரு பெரிய ஒரு சன்னியாசினி அந்த அம்மாட்ட போய் நான் கேட்டேன், அம்மா என்னை பேய் ஏதாவது பிடிச்சிருக்கா அப்படின்னு. அவர் கையை பிடிச்சி எனர்ஜியை பார்த்துட்டு சொன்னாங்க, இல்லை உன்னை பேய் பிடிக்கல, கடவுள் பிடிச்சிருக்கார் அப்படின்னு. பெரிய ஆன்மீக அனுபவம் நடக்கும்போது நம்ம எல்லாருக்குமே வருகின்ற உணர்வு இது. அதனாலதான் சாமி பார்த்தீங்கன்னா என்எஸ்பி முடிச்ச உடனே பிஎஸ்பி வச்சிருப்பேன். அந்த என்எஸ்பி வந்து விஸ்வரூப தரிசனம் மாதிரி, பிஎஸ்பி நீங்க கொஞ்சம் விளையாடுகின்ற குழந்தையான இனிமையான கிருஷ்ணனுடைய வடிவத்தை பார்க்கிற மாதிரி. என்எஸ்பி ஒரு பெரிய ஆன்மீக அலை, ஆன்மீக சுனாமி உள்ள உலுக்கி விட்டு இந்த பிரபஞ்ச விஸ்வரூபத்தை காமிச்சு விட்டுரும். அர்ஜுனன் மாதிரி அலண்டு போயிருப்பீர்கள். அப்ப ஆஹா, இல்லை இது உண்மைதான், எனக்கு ஆனந்தமா இருக்குதான், ஆனா என்ன இருந்தாலும் நான் என்னை கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி, என் நிலையிலிருந்து இணைச்சுக்கிற மாதிரி ஒரு எளிமையான வடிவமா இருந்தா நல்லா இருக்குமே. அப்ப பரவாயில்ல, தாயாகவும் தந்தையாகவும் நண்பனாகவும் இனிமையான உணர்வாலே இணைத்துக் கொள்ளுகின்ற நாயகனாகவும் பாருப்பா. அதுதான் பக்தி ஸ்புரணம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஆன்மீக அனுபவம் சக்திகளை உணர்ந்தாலும் எளிமையோடு தன்னை இணைத்துக் கொள்ளும் பொழுதுதான் பக்தியிலே முழுமை மலருகின்றது. ஜீவன் முக்தியையும் தாண்டிய பக்தி.
ஜீவன் முக்தியையும் தாண்டிய பக்தி. அதைத்தான் இங்க அர்ஜுனன் கேட்கிறான். இந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டதனாலே அர்ஜுனன் ஜீவன் முக்தனாகி விட்டான். நான் ஜீவன் முக்தனானா கூட பரவாயில்ல, அதை தாண்டியும் பக்தனாக இருக்க விரும்புகிறேன், இனிமையாக உன்னுடைய காலடியில் வாழ விரும்புகிறேன். புத்தருடைய ஒரு சீடர் ஞானம் அடைஞ்சிடுறாரு. ஞானம் அடைஞ்ச உடனே வந்து புத்தர்கிட்ட கேட்கிறாரு, எப்படியா இந்த ஞானத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு வழி இருக்கான்னு. புத்தர் சொல்றாரு, என்னப்பா இதை அடையறதுக்கு எல்லாம் படாத பாடுபடுறான், அதை போய் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறியே, திருப்பி கொடுக்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோ, அதை ஏன் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிற? இந்த ஞானி சொல்றாரு, இல்ல இல்ல, நான் ஞானம் அடைஞ்சிட்டா இதை காரணமா வச்சு எங்கேயாவது ஒரு நாட்டுல பிரச்சாரம் பண்றதுக்கு என்ன அனுப்பிடுவீங்க, ஆனா அந்த மாதிரி போய் பிரச்சாரம் பண்ற ஞானியா இருக்கிறத விட உங்க காலடியிலேயே வாழற ஞானமடையாத ஒரு சிஷ்யனா இருந்தா போதும், அது ரொம்ப ஆனந்தமா இருக்கு, அதனால பக்தனா இருந்தாலே போதும், என்னை அப்படி வச்சிருங்க. அப்ப புத்தர் சொல்றாரு, கவலைப்படாத, ஞானம் அடைந்ததனால் என்னை விட்டு தூரமா போக மாட்ட, ஞானமடைந்த பக்தனாக நீ வாழ்வாய் அப்படின்னு சொல்றார். உண்மையில் புத்தரா